வந்துடாதீங்க.
எதுக்குண்ணா எதுக்கு படமே பார்க்க வேணாம்னு சொல்றீங்க? நிறைய பேர் நல்லா இருக்கு.
எல்லாம் ஃபைட்ஸ் யாருனே நல்லா இருக்குன்னு சொன்னது.
பிரியா பவானி சங்கர்லாம் நடிச்ச சமுத்திரகனி, யோகி பாபு.
என்ன கதை, என்ன ரைட்டிங், என்ன இதுன்னு இருக்குன்னு போடுறாங்க.
வந்து போனாலும் ஏய் பார்த்தா என்ன அப்படி பர்ஃபெக்ட்.
பேட் வாய்ஸ்ல நிறைய வந்துருக்கும்.
மியூட் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லையா?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஃபேமிலி ஆடியன்ஸ்
சமுத்திரகனி தான் எனக்கு, சமுத்திரகனி தான் தூக்கி சாப்பிட்டாரு. அது வரைக்கும் போதும். அது ஹரி படம்னாலே இப்படி தான், ஹீரோ தாண்டி இன்னொருத்தர் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போவாரு.
ஹைட் அண்ட் சீக் மாதிரி மறைமுகமா நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து புரிஞ்சு பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா படம் வந்து புரியும். நிறைய நடக்கக்கூடிய உண்மையிலே அருமையான படம்.
நல்லா இருக்கு சார்.
ஸ்கிரீன் பிளே செம.
இப்போ I'm 20 years ஆச்சு.
அந்த படத்துக்கு இந்த படத்துக்கும் மேட்சிங் பண்ணா எப்படி? எந்த படம் உங்களுக்கு ரொம்ப ஹைலைட்டா இருக்கு?
எப்பயுமே விஜய் சார் படம் தான். இதுவும் செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
Thanks தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்?
Very nice sir.
Sir படம் எப்படி சார்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன கதை?
சென்டிமெண்ட் தான், நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. ஹரி படம் எப்பயுமே நல்லா தான் இருக்கும்.
நிறைய பேர் சொல்றாங்க பூஜையும் புனைய படையும் சேர்த்து வச்சு கதை பண்ணியிருக்காங்க.
இல்ல, கதையா இருந்தா கூட அவரோட விறுவிறுப்பு நல்லா இருக்கு இல்லையா? கதி டைரக்ஷனோட அதுதான்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
வேணாண்ணா, படமே பார்க்க வந்துடாதீங்க.
எதுக்குண்ணா எதுக்கு படமே பார்க்க வேணாம்னு சொல்றீங்க? நிறைய பேர் நல்லா இருக்கு.
எல்லாம் ஃபைட்ஸ் யாருனே நல்லா இருக்குன்னு சொன்னது.
பிரியா பவானி சங்கர்லாம் நடிச்ச சமுத்திரகனி, யோகி பாபு.
என்ன கதை, என்ன ரைட்டிங், என்ன இதுன்னு இருக்குன்னு போடுறாங்க. ஒண்ணுமே புரியல.
எது கோசம் நீங்க யாருடைய கேரக்டர் கோசம் வந்தீங்க படத்துக்கு?
போய் உள்ள வேணா பாருங்க, கத்தி எடுப்பாரு, உள்ள ஓடிட்டே இருப்பாரு, முடிஞ்சுச்சு. நோ கதை.
படம் எப்படிண்ணா இருக்கு?
படம் சூப்பர்.
படம் எப்படிங்க? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
நல்லா
என்ஜாய் பண்ணீங்களா? உள்ள ஹரியோட டைரக்ஷன் வித்தியாசமா இருக்குதா?
ஆமா.
நிறைய பேர் வந்து நான் எதிர்பார்த்தது கிடைக்கல அப்படின்னு.
ஆமா ஆமா, ஏன்னா ஹரினாலே குத்துப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல உண்மையிலே சாங்ஸ் எல்லாமே செம. அதாவது நிறைய உண்மைகள் வந்து அப்படியே ஹைட் அண்ட் சீக் மாதிரி மறைமுகமா நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து புரிஞ்சு பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா படம் வந்து புரியும். நிறைய நடக்கக்கூடிய உண்மையிலே அருமையான படம்.
நல்லா இருக்கு சார்.
ஸ்கிரீன் பிளே செம, சாங்ஸ் செம, டிஎஸ்பி மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர் செம.
ஓகே, படம் என்ஜாய் பண்ணீங்களாக்கா?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
என்ன ஸ்டோரி சொல்லியிருக்காங்க உள்ள? நிறைய பேர் வந்து ஹரியோட டைரக்ஷன் வந்து பூஜையும் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய சாய்ஸ் வந்து
செம்மையா இருக்கு, நிஜமாவே சூப்பரா இருக்கு.
இது கூட தான் பூஜை, அது கில்லி படமும் கொஞ்சம் ரிலீஸ் ஆயிருக்கு.
கில்லி சூப்பர், சான்ஸே இல்லை.
கில்லி
நான் குட்டி பாப்பாவா இருந்தப்போ, இப்போ I'm 20 years ஆச்சு.
அந்த படத்துக்கு இந்த படத்துக்கும் மேட்சிங் பண்ணா எப்படி? எந்த படம் உங்களுக்கு ரொம்ப ஹைலைட்டா இருக்கு?
எப்பயுமே விஜய் சார் படம் தான். இதுவும் செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
Thanks தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்?
Very nice sir.
Very nice.
Very
உங்களுடைய இந்த பூஜை விஷாலான படத்துக்கு என்ன ஒரு message?
His attitude is different, Vijay's attitude is different. இதுல ஒண்ணே ஒண்ணு கத்துக்கிட்டோம் என்னன்னா, யாரையும் ஏமாத்தி இந்த லேண்ட்ஸ்லாம் நிறைய இது பண்றாங்க, அதெல்லாம் இல்லாம பார்த்து யாரையும் சீட் பண்ணிட்டு லீவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
மியூசிக்லாம் டிஎஸ்பி மியூசிக்
சூப்பரா இருந்துச்சு.
படம் எப்படி?
படம் அருமையா இருக்கு சார். சூப்பரா இருக்கு, சூப்பரா.
படம் எப்படின்னா இருக்கு?
As usual Hari template நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்கு? எனக்கு அவ்வளவுதானா? படம் எப்படின்னா நல்லா இருக்கு. படம் எப்படி தெளிவா இருக்கு? படம் எப்படி இருக்கு? படம் எப்படின்னா இருக்கு? படம் எப்படி தெளிவா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு.
பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
சூப்பரா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஹரி படம் மாதிரியே தான் இருக்குது. மற்றபடி வேற எந்த இதுவும் இல்லை. அதே கான்செப்ட் தான். ஆனா பூஜை அளவுக்கு இல்லை.
டிஎஸ்பி மியூசிக்
அவர்லாம் உன்னா சமுத்திரகனி தூக்கி சாப்பிட்டாரு. நான் பட்ட யோகி பாபு நல்லா இருக்கு.
யோகி பாபுடைய கேரக்டர் நல்லா இருக்கு.
அது காமெடி ஒர்க் அவுட் ஆயிருது.
கௌதம் வாசுதேவன் பண்ணியிருக்கு.
அவர் தான். அவருக்கு சும்மா ஒரு 2 நிமிஷம் வந்து போனாலும் ஏய் பார்த்தா என்ன அப்படி பர்ஃபெக்ட்.
பேட் வாய்ஸ்ல நிறைய வந்துருக்கும்.
மியூட் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லையா?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஃபேமிலி ஆடியன்ஸ்
சமுத்திரகனி தான் எனக்கு. சமுத்திரகனி தான் தூக்கி சாப்பிட்டாரு. அது வரைக்கும் போதும். அது ஹரி படம்னாலே இப்படி தான். ஹீரோ தாண்டி இன்னொருத்தர் வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போவாரு.
இந்த படம் வந்து உங்களுக்கு ஸ்கோர் எவ்வளவு கொடுக்கும் உங்களோட நம்பிக்கை இருக்கு?
10க்கு அப்படி கேக்குறீங்களோ? 5 கொடுக்கலாம். அது சமுத்திரகனி ஜிவிஎம்கா 5 கொடுக்கலாம் தாராளமா.
விஷாலுடைய ஆக்டிங் வந்து பூஜை எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு
அது ஆக்டிங் பூஜை வந்து அது சூப்பரா இருக்கும். இது கொஞ்சம் ஆவரேஜா ஒரு மாதிரி நல்லா இல்லாத மாதிரி தான் இருக்குது.
டல்லாவே இருக்கும்.
மற்றபடி
நிறைய பேர் வந்து கத்தி எடுத்து லாஸ்ட் வரைக்கும் கத்தியை சுத்திட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
கத்தி தான், கத்தி தான் படம் ஃபுல்லாக கத்தி தான், ரத்தம் தான். மற்றபடி படத்தை வந்து ட்ரைலர் பார்க்கும்போது ஒரு பொண்ணுக்கான கதை தான் நினச்சி வந்தேன். ஆனால் இந்த படம் ஃபுல்லாக கொஞ்சம் சண்டையாக தான் இருக்குது. ஆனால் அதை தாண்டி சமுத்திரகனி தான் wait.
Okay, thank you, thank you. படம் எப்படின்னா இருக்கு? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கானா?
பிடிச்சது.
அக்கா, படம் பார்த்தீங்க எப்படி இருக்கு?
ஓகே.
ஓகேவா? படம் பார்த்தது ஒரு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
6 கொடுக்கலாம்.
டிஎஸ்பி மியூசிக்லாம் என்ன எதிர்பார்த்து உள்ள போனீங்க?
அதெல்லாம் ஹரி படம் தான்.
ஒரு விறுவிறுப்பா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து போனீங்க. அந்த விறுவிறுப்பு கிடைச்சதா இல்லையா?
அந்த மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது.
ஆமா, ஓகே ஓகே.
விறுவிறுப்பா போகுது படம்.
படம் ஃபுல்லா உங்களுக்கு ஜேர்னி எதனா ஒரு மிஸ்டேக், எதனா ஒரு செகண்ட் ஹாஃப், எதனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் டவுன் ஆன மாதிரி இருந்ததா?
சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கு, ஒரு லாஜிக்கா இருக்கும்.
ஓகே. எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
நல்லா இருக்கு. எல்லா சீனுமே நல்லா தான் இருக்கு.
எல்லா சீனுமே ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு எதனா பிடிச்சிருந்ததா? விஷால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
விஷா நல்லா விஷா நல்லா இருக்கு.
விஷால் uncle. Okay, thank you. அண்ணா, படம் பார்த்துட்டு எப்படின்னா நல்லா இருந்ததா? படம் பிடிச்சிருந்ததா?
ஒரே சண்டை தான் ஜி.
சண்டை தான். என்ன ஒரு சீன் உங்களுக்கு ரொம்ப ஹைலைட்டா இருக்கு?
ஒரு நல்லா இருக்கு ஹீரோயின்.
ஓகே, பவானி. சரி, எல்லாருமே வந்து சமுத்திரகனியோட சீன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அது செம்மையா இருக்கு. சமுத்திரகனியோட கேரக்டர் நல்லா இருக்கு.
இந்த படத்துக்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
கதைக்குன்னு பார்த்தா 6.
6ஆ? ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
சரி.